Front double biceps stretch. முன்னாடி வராதீங்க, பின்னாடி போ. லெக்கு நல்லா புடி, நிமிந்து புடி. கால் லைட்டாக திருப்பு. Relax. Second pose, front wings. கீழேருந்து புடி. இல்லை, ஃபஸ்ட்டு லெக்கை பிடிங்க, அப்புறமேட்டு லேட்டை இல்லை செஸ்ட்டை பிடி, அப்புறம் லேட்டை ஓப்பன் பண்ணு. நேராக பார், நேராக பார், தலையை தூக்காத, நேராக பார். Relax. Third pose, side chest. கையை ஒட்டு, உடம்பு ஒட்டு, கையை ஒட்டு, உடம்புல வைய, கையை ஒட்டியா, கையை என்ன இலியா? ஆ, நிமிருங்க, முன்னாடி குத்துங்க. ரிலாக்ஸ். Back double biceps. பரவாயில்ல, ரெண்டு பேர்த்துக்கு பேக் நல்லா பிடிச்சிக்கிச்சு. கையை லைட்டாக பின்னாடி தள்ளு, மேல் கையை தள்ளு, கொஞ்சம் சைடில் போ. ஆ போதும், ரொம்ப போகாத, ராடு மறைக்குது. ரிலாக்ஸ். Back wings. நேராக பார், நேராக பார், தலை தூக்கு, லைட்டாக தூக்கு. ஆ நிமிரு, நிமிரு, நெஞ்சை நிமித்து. காஃபில். ரிலாக்ஸ். ட்ரைசப்ஸ். ஆப்பு புடி, ஆப்பு புடி, ஆப்ளிக்கு காட்டு, சைடில் ஆப்ளிக்கு காட்டு. ரிலாக்ஸ். Abdomen and thighs. புடி ஆப, ஊது. Relax. Last pose, muscular pose. முன்னாடி வராது, அப்படியே நின்று அழுத்து. ஆப்பை புடி, கையை கொஞ்சம் கிராஸ் பண்ணு. நிமிரு, நெஞ்சு நிமித்து, நேராக பார். லெக்கை புடி, லெக்கை நல்லா புடி, திருப்பி திருப்பி புடி. ஆ ரிலாக்ஸ்.